الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூடிய நுரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான ஒரு அமல். இன்னும் இந்த உம்மத் பல கஷ்டங்களிலிருந்து பல சிரமங்களிலிருந்து இந்த முஸ்லிம்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் வாழ்க்கையிலும் சரி ஈடேற்றம் பெறக்கூடிய ஒரு அமலை பற்றி இங்கு பார்க்க போகிறோம். அதுதான் தஹஜத் தொழுகை. தஹஜத், அந்த தஹஜத் நேரத்திலே அல்லாஹ்வை திக்ர் செய்வது, அந்த தஹஜத் நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை மன்றாடுவது, இவை அனைத்தும் அந்த நேரத்திலே எவ்வளவு அவசியம், எவ்வளவு முக்கியம், அவருடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபர்லுக்கு பின்பாக ஐநேர தொழுகைகளுக்கு பின்பாக ஒரு கடமையான விஷயம் என்று சொன்னால் நஃபில் தஹஜத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தஹஜத்துடைய சிறப்பை இந்த உம்மத்துக்கு மட்டும் சிரமம் இல்லை என்று சொன்னால் அந்த காரியம் சிரமமாக தெரியுமே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதவில்லை என்று சொன்னால் நான் அதை கடமையாக்கி இருப்பேன் இந்த உம்மத்துக்கு என்பதாக, அதாவது ஃபர்லுக்கு சமமாக நான் கொண்டு வந்திருப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவ கண்ணியமானவர்களே, நமக்கு தஹஜத் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தஹஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறார். எந்த அடியார் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறாரோ அது கபூல் செய்யப்படுகிறது. அந்த முதல் வானத்திற்கு வந்துவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், எந்த அடியாருக்கேனும் தேவை இருக்கிறதா, யாருக்கேனும் துஆ இருக்கின்றதா, என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருகிறேன், என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி அடியாரிடத்திலே கேட்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் தஹஜத்துடைய நேரம். கண்ணியமானவர்களே, இந்த தஹஜத்துடைய நேரம் எதிலிருந்து எதுவரை? இமாம்களுடைய பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சிலர் இசா முடிந்த பிறகு என பெருமானார் இப்படி ஒரு ஹதீஸ் சொல்லியிருக்காங்க, இரவை மூன்றாக பிரித்து அந்த மூன்று இரவினுடைய அந்த மூன்றாவது பகுதியை தொழுவதுதான் தஹஜத்துடைய நேரம். ஒருவேளை அந்த நேரத்தில் நீங்க எந்திரிப்பதற்கு சிரமம் என்று நீங்க நினைத்தால், முடியாது என்று நினைச்சீங்கன்னு சொன்னா இசா தொழுது முடிச்சா என்ன செஞ்சிடலாம், நீங்க தொழுதுக்கு தூங்கிக்கலாம் என்பதா வருது. சில இமாம்கள் சொல்றாங்க, நடு நிசியிலிருந்து பாங்கு சொல்வதற்கு கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் நீங்க செஞ்சுக்கலாம், தஹஜத் தொழுதுக்கலாம் என்பதால். இமாம் இடத்துல இது நஃபில் என்பதிலும் சுன்னத் என்பதிலும் கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா பெரும்பாலும் நஃபில், தஹஜத் என்பது நஃபில்ல கட்டுப்பட்டதுதான். கண்ணியமானவர்களே, அப்ப தஹஜத்துடைய வக்து என்பது முஅத்தின் ஃபஜ்ருடைய பாங்கை கூறுவதற்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வரைக்கும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நம் தொழுகை என்ன செஞ்சிருந்தோம், தஹஜத்துடைய தொழுகையை முடித்துக் கொள்ள வேண்டும். சரி, இந்த தஹஜத்தை தொழுவதால என்ன சிறப்பு எங்களுக்கு? தஹஜத்தை தொழுவதால் என்ன பாக்கியம், என்ன எங்களுக்கு கிடைக்கும்? பாருங்க, இதை பத்தி பல சிறப்பு எழுதியிருக்காங்க. அதுல ஒண்ணு சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் சொல்றாங்க பாருங்க, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஒரு சுன்னத்தான தொழுகைக்கு மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்து இருக்குன்னு சொன்னா தஹஜத்துடைய தொழுகை தான். இமாம்கள் பல இடத்துல பல கருத்து வேறுபாடு இருக்கு. இது சுன்னத்தா நஃபில் என்பதுல ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. கண்ணியமானவர்களே, யார் தஹஜத்தை தொடர்படியாக தொழுது வருகிறார்களோ அவருடைய மரணத்திற்கு பிறகு கபரிலே அவருக்கான ஒரு வெளிச்சத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். கபரிலே அல்லாஹ் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா கபர் என்பது பெருமானார் சொன்னாங்க, அது என்ன செய்யும் கேட்டா பாம்புகளும் தேள்களும் அவர் ஒரு இருட்டு அறையில ஒருத்தரை போட்டு அதாவது செஞ்ச என்ன நடக்குமோ அது போன்ற ஒரு இடம்தான் கபூர். வெளியில பார்க்கறதுக்கு உற்றார் உறவினர்கள் தன்னுடைய அந்த சொந்தத்தின் அடிப்படையில் அவருக்கான கடமையை செய்வதற்காக வேக வேகமா குளிப்பாட்டுவாங்க. அதற்கு முதலாக வச்சு குளிப்பாட்டி துவா செஞ்சு ஊரார்களுக்கு தெரிவிச்சு கபூர் அடக்கம் பண்ணிடுவார்கள் தவிர, ஆனா அந்த கபூரினுடைய வாழ்க்கைக்கு அவர் முன்பதாக என்ன சேகரித்தார் என்பதை யாரும் அதை கண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிலே கடுமையான வேதனைகள் கொடுக்கப்படும், அதிலே தேள்கள் உண்டு. எப்படி ஒரு கோவேரி கழுதை எவ்வளவு பெருசு இருக்குமோ அவ்வளவு பெருசுக்கான தேளை அல்லாஹ் விட்டு அதாவது செய்வான். கபூர் ஆறு அடி தானே, ஆறு அடி தானே, அதுல எப்படிங்க கோவேரி கழுதை மாதிரி தேள் வரும்? கண்ணியமானவர்கள், இதெல்லாம் அல்லாஹுடைய ஆற்றலில் உள்ளது. எப்படி நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்பாக பிறப்போம் என்பது, நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்பது, அதுக்கு இந்த குழந்தை இந்த பேர்ல இப்படி முகத்துல இந்த குரல்ல பிறக்கும் என்பது அல்லாஹ்வுடைய இல்மில் இருந்ததோ அது போன்று இதுவும் நடக்கும். இதான் இல்மில் உள்ளது. நமக்கு என்ன பிறக்கும், அடுத்து என்ன பிறக்கும், அது யார் நல்லது செய்வா பாவம் செய்வா, எதையாச்சும் கணிக்க முடியுமா? பிறந்துட்டான் அவ்வளவுதான். கேள்வி எல்லாம் இங்க கேட்க முடியாது. அல்லாஹ்வுக்கு முன்பாக அல்லாஹ் ஒரு மார்க்கத்தை செவ்வைப்படுத்தி அவர் நல்லபடியா நடந்துட்டு என்பதாக அடிமையாக தான் வச்சிருக்கான். கண்ணியமானவர்கள், எப்படி நடக்கும் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யார் தஹஜத்தை நியமமாக தொழுகின்றார்களோ அவருக்கு அந்த தஹஜத்தானது கபூரிலே வெளிச்சமாக இருக்கும். அடுத்து சொல்றாங்க, யார் தஹஜத் தொழுகிறாங்களோ அவங்களுடைய முகத்துல அல்லாஹ் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துவான். என்ன சகோதரர்களே, அல்லாஹ் அவருடைய முகத்திலே ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துவான். அடுத்து சொல்றாங்க, யார் தஹஜத் தொழுதுட்டு வந்துட்டு இருக்காங்களோ இருதய நோயை விட்டு பாதுகாப்பு பெறுவார். யார் தஹஜத் தொழுகிறாங்களோ இருதய நோயை விட்டு பாதுகாப்பு பெறுவார்கள். இன்னும் அவர்களுடைய சிறிய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது அந்த தஹஜத்தின் காரணமாக. நம்மளை அறியாமலே எத்தனையோ பாவங்கள் நடக்கலாம் சகோதரர்கள். நம்மளை அறியாமலே ரோட்ல வந்துகிட்டு இருப்போம், அவசியம் இல்லாம ஒரு ஒருத்தர் பத்தி நினைப்போம், அவருக்கு நமக்கு சம்பந்தம் இருக்காது, ஏன்னா இப்படி இருக்கா மனுஷன் அதை நினைப்போம், அது ஒரு பாவமாக எழுதப்பட்டிருக்கும், அது ஒரு பாவமாக எழுதப்பட்டிருக்கும். தெரியாது ஒரு மனுஷனுக்கு எதனால நம்ம பாவம் செய்கிறோம் என்பது. அப்ப இந்த போன்ற சிறிய பாவங்கள் எல்லாம் இந்த தஹஜத்தின் காரணமாக அவர் என்ன செய்கிறதில்லை, அந்த பாவம் எல்லாம் மதித்து செல்லப்படுகிறது. அடுத்த தஹஜத்துடைய சிறப்பு சொல்றாங்க, எந்த மனிதர் தஹஜத் தொழுகிறாரோ அவருக்கு இஹ்லாஸ் என்னும் மன தூய்மை கிடைக்கின்றது. இது மிகப்பெரிய விஷயம் சொல்கிறது. இஹ்லாஸ் ஒரு ஒரு ஜிஹாதுக்கே ஒருத்தர் போறார், நான் மார்க்க போர்ல போய் ஷஹீதாரு என்பதாக. ஆனா அந்த நபர் போகும்போது மக்களுக்கு காட்டிக்கொள்வதற்காக நான் வீரன், எத்தனை நபர்களை நான் எதிர்க்க போறேன் காட்டிக்கொள்வதற்காக சென்றால் இவர் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய பாதையில் சென்ற நபராக ஆக முடியாது. அப்ப அங்க மிக அவருக்கு அவசியம் என்னவென்று சொன்னால் இஹ்லாஸ். தொழுகையில் இஹ்லாஸ் வேணும். ஒரு பயான் செய்யற இமாமாக இமாம் பேசும்போது இமாமுக்கு இஹ்லாஸ் வேணும். எல்லாம் அல்லாஹ் கேட்பான், நீ ஏன் இதை பேசுன, உனக்கு இந்த சப்ஜெக்டுக்கு என்ன சம்பந்தம், ஏன் பேசினாய்? அல்ல தஹஜத்தை பத்தி நான் மக்களுக்கு விளங்க சொன்னேன், தஹஜத்தை மக்கள் புரிவதற்காக சொன்னாயா, இல்ல அஜர்த் எப்படியெல்லாம் பேசினா இருப்பார், அந்த அஜர்த்து பேசின பேச்சு இருக்கு பாத்தீங்களா என்பதற்காக சொன்னாயா? இது இமாமை பார்த்து ஒரு கேள்வி. மறுமையில் நடக்கும் இதுதான் சொல்வதில்லை. அப்ப பள்ளிக்கு நம்ம செலவு செய்யறோம், பள்ளி வேலைகளை செய்யறோம், அல்லது ஒரு மதரசாவுக்கு கொடுக்கிறோம், அல்லது ஒரு தொழுகையை தொழுகிறோம், ஒரு சுன்னத்து, ஒரு நஃபீல், எல்லாத்திலும் இஹ்லாஸ் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த இஹ்லாஸ் ஆனது யார் தஹஜத் தொழுகிறாரோ அவருக்கு அந்த இஹ்லாஸ் ஆனது கிடைக்கிறது என்பதாக சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, அப்ப இந்த இஹ்லாசுடைய விஷயத்துல நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்க. இது தனி சப்ஜெக்டாவே பேசணும். ஆனா தஹஜத் யார் தொழுகிறாங்களோ இந்த இஹ்லாஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அடுத்து சொல்றாங்க, அவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள் ஆகிறான்னு கேட்டா, பாவங்களான காரியங்களை செய்வதை விட்டு அந்த தஹஜத் அவரை தடுத்திருக்கு. பாவமான காரியம் செய்வதை விட்டு அந்த தஹஜத் அந்த நபரை தடுத்து விடுகிறது. இன்னும் அவர் எப்படிப்பட்ட நபராக மாறுகிறார் என்று சொன்னால், அல்லாஹுடைய நெருக்கம் பெற்ற நபராக அவர் மாறிவிடுகின்றார். அல்லாஹுடைய நெருக்கம் பெற்ற நபராக அல்லாஹ் அல்லாஹ் அவுலியாவாக அவர் மாறுறார். அது சொல்றாங்க. அப்படி தஹஜத் தொழக்கூடிய நபருக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கிடைக்குதுன்னு சொன்னால், அவருடைய எளிமையிலே பிரகாசம் ஏற்படும். அவருடைய எளிமையிலே அல்லாஹ் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துவார். இல்முல பிரகாசம் ஏற்பட்டால் உம்மத்து மிகப்பெரிய பலன் அடையும். குறிப்பா முதல் அவரையும் அவருக்கு பலன் அளிக்கும், அவரையும் அவருக்கு பலனளிக்கும். அதற்கு பிறகு இந்த உம்மத்து அதை கொண்டு பலன் தரும். அடுத்து சொல்றாங்க, மனதை அந்த தஹஜத்தானது விசாலமாக்குகிறது. யார் தஹஜத் தொழுகிறாங்களோ கஞ்சத்தனம் உடையவங்களா இருக்க மாட்டாங்க. மனசு குணம் என்பது விசாலமாகிறோம். அடுத்து யார் கூறுகிறார்கள் அது சிறப்பை, யார் தஹஜத் தொழுகிறாரோ அவருடைய ஆயுளை அது அதிகரிக்கின்றது. மேலும் அந்த தொழுகை நிறைவேற்றுவதற்கு அவருக்குன்னு பேர்ல ஒரு கண்ணாடி மாளிகை சொர்க்கத்துல கட்டப்படும். எப்படி சொல்றது? யார் தஹஜத் தொழுகிறாங்களோ அந்த நபருக்காக இவர் தஹஜத் தொழக்கூடிய நபர் என்பதாக கண்ணாடி மாளிகைகள் கட்டப்படுகிறது. மாளிகையில் இருந்த வண்ணமாக அவர் வெளியே என்ன செஞ்சுக்கலாம், என்ன நடக்கின்றது என்பதை அவர் பார்த்துக் கொள்ளலாம்.
அப்ப இப்படிப்பட்ட பாக்கியங்கள் சகோதரர்களே, இதெல்லாம் தஹஜத் தொழக்கூடியவங்களுக்காக உள்ளது. அடுத்து சொல்றாங்க, அவருடைய உள்ளமும் நாவும் ஒன்னா இருக்கு. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா சகோதரர்களே? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுவதுதான் மனிதனுடைய இயல்பு. ஆனா அவருடைய உள்ளமும் நாவும் ஒன்று. இது இந்த அடியார்கள் அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுறான். எந்த சூழ்நிலையுமே இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு இல்லாம ஒரே மாதிரி இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஆனால் யார் தஹஜத் தொழுகின்றார்களோ அவருக்கு என்ன செய்யப்படுகிறது? இந்த உள்ளமும் நாவானது ஒரே மாதிரியாக அவருக்கு ஆக்கப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு பாக்கியம். பாருங்க, தஹஜத் நேரத்துல ரூமுக்கு தேவையான வெளிச்சங்கள் மிக அபரிதமாக வானத்திலிருந்து கிடைக்கும். ஒரு அமல் செய்யறோம், மற்ற நேரத்துல செய்யறதை விட அந்த நேரத்துல ஒரு குர்ஆன் திலாவத் ஓதுறது, அந்த நேரத்துல திக்ர் செய்வது மற்ற நேரங்களை காட்டிலும் அதிகமான அல்லாஹ்வுடைய அன்வார்த்தைகளை பெற்றுத்தரக்கூடிய விஷயமா இருக்கு. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, சொர்க்கத்துல பறக்கும் குதிரை இருக்கு. சொர்க்கத்துல பறக்கும் குதிரை. அந்த குதிரையை சொல்றாங்க, நான்கு விஷயம் செய்யக்கூடிய நபருக்காக அந்த குதிரை அல்லாஹ் நியமிச்சு வச்சிருக்காங்க. இந்த செயல்கள், இந்த நலவுகள் இருந்தா அந்த குதிரையில ஏறி அவர் நினைச்ச இடத்துக்கு பறந்து போய் இறங்குவார். நினைச்ச இடத்துக்கு பறந்து போய் இறங்குவாங்க. ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, யாரு தஹஜத் நிறைவேற்றாங்களோ அவர்களுக்கு அந்த பறக்கும் குதிரை சொர்க்கத்தில் அவர் கொடுக்கப்படும். அடுத்து யார் நோன்பு நோக்கிறாங்களோ அவர்களுக்கு தரப்படும். அடுத்து அல்லாஹ்வின் பாதையில ஜிஹாது செஞ்சவங்களுக்கு, தீனுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவங்களுக்கு, அடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய பொருள்களை அதிகமாக செலவு செய்தவர்களுக்கு என்ன சகோதரர்களே, இந்த பறக்கும் குதிரையானது சொர்க்கத்திலே அவர்கள் கொடுக்கப்படும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டா, அவர்கள் இறைநேசர்களாக ஆகப்படுவார்கள், அல்லாஹ்விற்கு விருப்பமான அவுலியாக்களாக மாறுவார்கள் இந்த தஹஜத் தொழக்கூடிய நபர்கள். இன்னும் முக்கியமான சகோதரர்களே, அந்த தஹஜத்துடைய நேரத்துல அவருடைய துஆவானது கபூல் செய்யப்படும். அவருடைய துஆவானது கபூல் செய்யப்படும். துஆவை பத்தி குர்ஆன்ல ஏகப்பட்ட இடத்துல வந்திருக்கு. பல ஒரு இடத்துல சொல்றான், وقال ربكم ادعوني استجيب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. அல்லாஹ் சொல்றான், என்னை அழையுங்க, உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். எனது வணக்கத்தை விட்டு பெரிய பெருமை யார் அடிக்கிறாங்களோ நிச்சயமாக என்ன செஞ்சுவாங்க கேட்டா நரகத்துல நுழைப்பான். அல்லாஹ் எப்படி நுழைப்பான்னு கேட்டா, அவர்கள் இழிவடைந்தவர்களாக, இழிவை பெற்றவர்களாக அல்லாஹ் நரகத்தை நுழைப்பான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப யாருக்கு இந்த துஆ செய்யற சிஃபத் இல்லையோ பெருமை அதிகமாக குடிக்கொண்டிருக்கு என்பது அர்த்தம். சகோதரி, அப்ப அந்த தஹஜத்துடைய நேரத்தை அல்லாஹ் திக்ர் செய்வதற்கு மிக முக்கியமான விஷயம். இன்னும் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, என்னை பற்றி எனது அடியார் நபியை உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா நீங்க அடியாருக்கு எப்படி சொல்லுங்க, அவர்களுக்கு மிக சமீபத்துல நான் இருக்கேன். மிக சமீபத்துல பிற இடத்துல வருது, அவருடைய பிடரி நிற நரம்பை விட நான் சமீபத்துல இருக்கேன் என்பதாக நபி என்ன செய்யுங்க, நீங்க சொல்லுங்க.
அவரு பிரார்த்திக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு நான் பதிலளிக்கிறேன், எனவே என்னிடமே ஒரு பிரார்த்தனை செய்யட்டும், என்னை நம்பட்டும், இதனால் அவர் நேர்வழி பெறுவார் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான். அகண்யமானவர்கள், அப்ப தஹஜத் நேரத்துல துவா அல்லாஹ் கபூலியத்தான நேரம். அந்த நேரத்துல துவா இந்த உம்மத்துக்காக செய்வது நம்மள ஒவ்வொருவர் மீதும் கடமை. இதனாலதான் நம்ம என்ன செய்யணும் கேட்டா தஹஜத்துக்கு வாங்க, தஹஜத்துல நம்ம துவா செய்வோம், திக்ர் செய்வோம் என்பதாக நம்ம அழைப்பு கொடுக்கப்படுது. அடுத்து பாருங்க, இந்த திக்ருடைய விஷயத்துல நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும். ஏன்னா இறை நினைப்புக்காக தான் எல்லா உழைப்புகளுமே, தாவாவா இருக்கட்டும், மதரசாங்களா ஆலிம்களாக உருவாகுவது இருக்கட்டும், குர்ஆனை மனனம் செய்வது இருக்கட்டும், எந்த உழைப்பை எடுத்துக்கொண்டாலும் நாம் அல்லாஹ் நினைக்கக்கூடிய நபர்களாக மாற வேண்டும். நாம் எந்த வேலை செய்கிறோமோ அதன் மூலியமாக அவர்கள் அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய நபர்களாக மற்றவர்களை மாற்ற வேண்டும். சொல்லிட்டு அல்லாஹ் முதலாவது ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க, லக்கத் கான லக்கும் ரசூலுல்லாஹ் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ ஸக்கரல்லாஹி கஸீரன். அல்லாஹ்வின் இறுதி நாளை நம்பக்கூடிய அடியார்கள் அவங்களுக்கு அதிகமாக திக்ர் செய்யட்டும், இன்னும் உறுதியாக அல்லாஹ்வின் தூதரிடம் அவர்களுக்கு முன்மாதிரி இருக்கு என்பதாக அல்லாஹ் கூறுவான். அப்ப நம்சாஸ்திரத்தை நம்ம பார்க்கிறோம்னு சொன்னா அதிகமாக அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய நபராக இருந்தார்கள். அந்த முன்மாதிரி பெறக்கூடிய நபர் நான் எப்படி இருக்கும் சொல்றதில்லை, அதிகமாக அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய நபராக மாற வேண்டும். பாருங்க, பிற இடத்துல அல்லாஹ் சொல்றா, வஸ்ஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாக்கிராத்தி அஅத்தல்லாஹ லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அதீமா. அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடியான ஆண்களும் பெண்களும் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆக கண்ணியமானவர்களே, அப்ப யார் அதிகமா திக்ர் செய்யறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்க கேட்டா அல்லாஹ்விடத்துல அதிகமான மன்னிப்பை பெறக்கூடியவர்களாக மாறுறாங்க. அப்ப நம்ம தஹஜத் நேரத்துடைய நேரத்துல எந்திரிச்சு அந்த நேரத்துல நம்ம ஒரு திக்ரோ வேற ஏதோ குர்ஆன் திலாவத்தோ அமல் செஞ்சுட்டு அந்த நேரத்துல ஊருடைய நலவுக்காக இல்ல தன்னுடைய குடும்பத்துடைய நலவுக்காக அல்லது இவருக்கு சொந்த தேவை இருக்கும் அந்த முஸ்லிம் முஃமினுக்கு இதற்காக அவர் துவா செய்வார் என்று சொன்னார், அவருடைய இன்றைய பொழுது சூரியன் உதயும் போது மிக நல்ல பொழுதா இருக்கும். துவா செஞ்சுட்டு அடுத்து அவரு ஃபஜ்ர்ல ஈடுபடுறாரு, ஃபஜ்ருக்கு பிறகு துவா செய்யறாரு, கொஞ்ச நேரம் திக்ர் செய்யறாரு, சூரியன் உதயத்துக்கு அப்புறம் போறார், ஒரு இஸ்லாம் தொழுது போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய மனம் எவ்வளவு நிம்மதி பெற்றதாக இருக்கும் யோசிச்சு பாருங்க.
அப்ப இப்படிப்பட்ட அமல்கள் சகோதரர்களே நம்முடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் வந்துடும். இது ஒரு ஜமாத்தா அப்படியே ஒருங்கிணைஞ்சு செய்யலாம் அப்படிங்கிறதுலாம் சாத்தியம் குறைவு. மக்கள் ஆசைப்பட்டா தாராளமா செய்யலாம். ஆனால் யாருக்கு தேவை இருக்குதோ இல்லையோ, நாம நினைக்கணும் எனக்கு தேவை இருக்கு, எனக்கு என்னது அல்லாஹ்வுடைய நெருக்கம் வேண்டும், எனக்கு அல்லாஹ்வுடைய திக்ரை அதிகமாக செய்த நேரத்துல குர்ஆனையோ திக்ரையோ ஒரு அமலை நான் செய்யணும். அல்லாஹ்விடத்துல என்னோட பிரார்த்தனை ஏகப்பட்ட பிரார்த்தனை இருக்கு. கடன் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், உடல்நல குறைபாடுகள் இருக்கலாம், இல்ல சொந்த பந்தங்களுடைய தேவைகள் இருக்கலாம். அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல கேட்போம் சகோதரர்களை, நிச்சயமாக கிடைக்கும். பாருங்க சொல்றாங்க பெரியார்கள் அவங்களுடைய அனுபவத்துல, ஒரு தேவை உங்களுக்கு இருக்கா, நாற்பது நாள் எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுவோம். அந்த தஹஜத்துல நாற்பது நாள் நீங்க இந்த துவாவை கேட்டுக்கிட்டே வாங்க, நிச்சயமா நாற்பத்தி ஓராவது நாள் அல்லாஹ் கபூல் செய்வான், உங்களுடைய அந்த கஷ்டம் நீங்கிடும், உங்களுடைய தேவை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். அந்த தஹஜத்தின் காரணமாக நீங்க அல்லாஹ்வுடைய நெருக்கமும் அடைவீங்க. அந்த தஹஜத்தின் காரணமாக உங்களுடைய குணங்கள் மிக அழகானதாக மாறும். அந்த தஹஜத்தின் காரணமாக உங்களுடைய கபூர்கள் வெளிச்சமாகும். அந்த தஹஜத்தின் காரணமாக உங்களுடைய உள்ளங்களில் ஒரு வெளிச்சத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருப்பார் என்பதாக தஹஜத்துடைய சிறப்பை எடுத்து சொல்றான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட தஹஜத்தை நம்ம தொழுலாங்களா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. வார வாரம் வியாழக்கிழமை மக்ரிப் பிறகு என்ன செய்யறோம், இங்க திக்ரு மஜ்லிஸ் நடக்கும். இப்ப கடந்த ஒரு ரெண்டு வாரமா அல்லாஹ்வுடைய உதவியில வியாழக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருடைய நேரம் நாலரை மணிக்கு இங்க வந்து சில நபர்கள் தஹஜ்ஜத் தொழுகிறாங்க, திக்ரு செய்யறாங்க. இறுதியாக பொதுவா நம்ம ஊருக்கும் உம்மத்துக்காக துவா செய்யறாங்க. அதை வார வாரம் இங்க அமல் செய்யறாங்க நம்ம ஊர்ல. அஜருக்கு நான் வந்துடுறேன் முதலாளா அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. வேற யாரு வரலாம் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். அப்படியே சும்மா கையை மட்டும் தூக்குங்க, நேரங்கள் இருக்கு, சும்மா கையை மட்டும் தூக்குங்க. அல்லாஹ் அவங்களை எல்லாத்தையும் கபூல். சும்மா கையை மட்டும் தூக்கு, வரலாங்களா? நாலரை மணிக்கு வெள்ளிக்கிழமை தஹஜத்துக்கு இங்க உள்ள வந்துடும். நியத்து வைக்கிறாங்களா? வருவோம். சும்மா பத் தஹஜத்துடைய ரக்காயத்துக்கு வந்து ரெண்டு ரெண்டா நம்ம நஃபில் நியத்துல எவ்வளவு வேணுமாலும் தொழுவலாம். நம்ம அதிகபட்சமா ஒரு நாலு ரக்காய் அல்லது நம்ம இன்னும் தொழுவோம், நாலு மணிக்கு வீட்டே தொழுற வேண்டியது அதிகமா. இங்க வந்து ஒரு நாலு ரக்காய் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் திக்ரு, கொஞ்ச நேரம் திக்ரு பாருங்க, கல்வி திக்ரு இருக்கு. அந்த நேரத்துல அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்றதுல அந்த உள்ள அப்படியே இன்னும் அல்லாஹ்வால அது ஃபுல் பண்ணப்படுது. அப்படிங்கும் போது பகல் முழுக்க அவர் அல்லாஹ்வுடைய சிந்தனையும் அல்லாஹ்வுடைய உதவியும் பெறக்கூடிய நாலு நபர்களாக நாம் மாறிடும். அதை முடிச்சிட்டு அதை முடிச்சிட்டு ஊருடைய நலவுக்காக துவா செய்யும். நீ பாருங்க, இன்னைக்கு எவ்வளவோ ஒரு பிரச்சனை அந்த சமூகத்துக்கு இருக்கு, குடும்ப பிரச்சனை இருக்கு. இந்த சமுதாயத்தை பல தீங்குகளை இருந்து அல்லாஹ் காப்பாத்தணும்னு நம்ம நான் விட்டு அல்லாட்ட கேட்கணும். நம்ம கேட்கிறோமா? யோசிச்சு பாருங்க. சில சில டாபிக்லாம் இருக்கு, எனக்கு இங்க கடுமையாக பேச வேண்டும் என்ற ஆசை. எதிருடைய சூழ்ச்சிகள் என்ன, இங்க நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் என்ன, இந்த பார்ப்பனர்கள் எவ்வளவு கடுமையான நாட்களை இந்த முஸ்லிம்கள் கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இஸ்ரேல்ல எங்க நடக்குது யோசிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. அல்ல முஸ்லீம் நாடுகள், சாம் சிறிய நாடு, முஸ்லீம் நாடுகள், அங்கேயும் எவ்வளவு பிரச்சனை.
அங்கேயே உள்ள பிரச்சனை, இங்க நம்ம என்ன இருக்கும், மைனாரிட்டியார் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க எந்த தைரியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சில சப்ஜெக்ட் எல்லாம் உடைச்சு பேசுன்ற ஆசை. பள்ளி மட்டும்தான் இங்க என்னது, பள்ளி மட்டும்தான் பாயங்களா இருக்கு. சுத்தி பாருங்க, அடுத்த நிமிஷமே ரெக்கார்டு போயிடும் ஸ்டேஷன். கனிமானவர்களே, அதெல்லாம் அப்ப நம்ம இவ்வளவு தொல்லைகள்ல இருந்து காப்பாற்ற இருந்தது. ஏன் சொல்ல வரேன்னா, அதாட்ட துவா செய்வோமே, அந்த நேரத்துல உதவி தேடுவோமே, அதற்காக அந்த அதற்காக நான் சொல்றேன். அப்ப இவ்வளவு தேவைகள் வந்து நான் பல பெறுன்னு சொன்னா தஹஜத்துல அல்லாட்ட பிரார்த்தனையில் ஈடுபடுவோம். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் கருத்துல கொள்ளுவோம். இன்ஷா அல்லாஹ் வார வாரம் நம்ம அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாலரை மணிக்கு இங்க எல்லாம் வரக்கும் முயற்சிங்க. அதாவது எப்படி கனெக்ட் பண்ணிருக்கோம்னா, ஒரு ஒரு வாரம் சப்ஜரி நடக்கும் முசிறியில, அதுக்கும் சில நபர்கள் இங்க இருந்து போறாங்க. எனவே வாரத்துல நாலு வாரம் அப்படின்னு கேட்டா மூணு வாரம் இங்க செய்யலாம், அமலு மூணு வாரம் இங்க செய்யலாம். விருப்பம் இருந்தா சப்ஜரிக்கு போயிட்டு வரலாம். கஸ்து மக்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிற உழைப்பிற்கு அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுலயே நம்ம கவனம் செலுத்தணும், அதையும் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். செய்யலாங்களா இன்ஷால்லா? இதே கேட்கலாங்களா? இதுக்காக இன்னைக்கு இந்த டாபிக் பேசணும் இன்ஷால்லா. அல்லாஹ் நம்மளால கபூல் செய்யணும். பாருங்க, அமருன்னு ஒரு திரைப்படம், காஷ்மீர் பள்ளத்தாக்குன்னு ஒரு கிதாப் இருக்கு, தமிழ் ஒரு இதுல எழுதியிருக்கிற ஒரு நபர், அதை வாங்கி படிச்சா தெரியும் காஷ்மீர் மக்களுடைய கண்ணீர் மல்லக்கூடிய கதைகள். இங்க போய் ஒருத்தர் செத்தாராம், சரி நாட்டுக்காக விட்டாரு, ஏன் போன அந்த ஊருக்கு? அது நிம்மதியா தானே வாழ்ந்துட்டு இருந்தா, நீ ஏன் அங்க போய் ராணுவத்தை இருக்கணும்? கேள்வி இருக்குதா இல்லையா? ஆனா அந்த ஒரு காட்சியை மட்டும் காமிச்சு அங்க இருக்க நாலு பேர் இவர் இது பண்றாருன்னு சொல்லி தேசப்பற்றை வெளிப்படுத்துறேன்னு இஸ்லாமிய வெறுப்பை பதிவு செய்யறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு சகோதரர் இருக்குன்னு கேட்டா, ஆர் எஸ் எஸ் அந்த அந்த இது ஒரு கோஷம் போடுவாங்க, அந்த கோஷத்தை அதுல போட்டு வச்சிருக்காங்க, ராணுவ வீரர்கள் போடுற மாதிரி. ராணுவ வீரர்களுக்கு அது இந்த இதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சு எழுதியிருக்காங்க. அப்ப எப்படி மக்களுக்கு மத்தியில ஒரு வெறுப்பு பரப்பப்படுது பாருங்க. அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள், நம்ம எவ்வளவு இன்னும் தெரிஞ்சு நம்ம வெளியே வரத்துக்கு நம்ம தயாராகும் அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நீ எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை யோசிச்சே பார்க்க முடியல, யோசிச்சே பார்க்க முடியல. அப்ப கண்ணியமானவர்கள், இப்படிப்பட்ட இந்த தொல்லை ஃபித்னா ஒரு பக்கம் இருக்கட்டுமே, வரட்டுமா, எதுவா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். ஆனா அதுக்காக முன்னாடி ஈமான் தயார் பண்ணுவோம்ல. உடல் பொருளாதாரம் தயார் பண்றது வேற, ஈமான தயார் பண்ணிக்குவோம். ஷஹீதாகிறதுக்குனாச்சும் ஈமானை தயார் செய்ய வேண்டும். அதான் சொல்றாங்க உலமாக்கள், மக்களை போய் என்ன செய்யாதீங்க, அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, ஈமான்ல உறுதியா இருப்பா. கடைசி பட்சமா நீ களிமா விட்டுறாத, களிமாவோட மௌத்தாவு, அதுவே உனக்கு வெற்றி தான். அந்த வெற்றி இவனுங்களை வெற்றிங்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நியமிச்சிருப்பான், அவர்கள் வெளியாவார்கள். அல்லாஹ் ஒரு நாள் ஆடும்போது இன்ஷா அல்லாஹ். நீ குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒண்ணுமே தெரியலையா, அவருக்கு எந்த நாலேஜும் இல்லை, அவருக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, தொழுகையில கூட ஒரு ஈடுபாடும் இல்லை, பள்ளி பக்கமே தொடர்பு இல்லை, களிமாவோட மூத்தாயிரு. அவ்வளவு அவருக்கு இருக்கிற கடைசி சப்ஜெக்ட் களிமா எல்லாம் மூத்தா தரா, அதுதான் உனக்கு பெரிய முசீபத்து என்பதா சொல்லணும். கண்ணியமானவர், இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப நம்ம உதவி அல்லாஹ்வுக்கு தேவோம். அந்த தாகத்துறை தொழுவலாம் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வலாம சுன்னத்துல்.